ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது இந்த ஜூலை மாதம் முடியக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதில் இப்போ நம்ம ரிஷபராசினியர்களுக்கு தாங்க பார்க்குறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில இடங்கள் உங்களுக்கு சவாலாக இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சில இடங்களில் போராட்டமாக கூட இருக்கும். அதுவும் உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வுகளானது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஜூலை 31ஆம் தேதிக்குள்ள ரிஷபராசி என்பர்களே நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி உங்களுக்கு பொருள் வரவும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் மட்டும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்து இறங்குங்க. நம்பிக்கையோடு இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ நம்பிக்கை இல்லாமல் மட்டும் எதையும் வந்து செஞ்சிடாதீங்க. குடும்பத்திலையும் நிறைய குழப்பங்களோடு இருந்து வர சூழ்நிலைகள் தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளே நல்ல ஒரு மாற்றம் பெறும். குழப்பங்கள் அனைத்துமே விலகும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளால் நீங்கள் நிறைய சந்தோஷத்தை வந்து அனுபவிப்பீங்க. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பார்க்கையில அலுவலகம் உங்களுடைய அந்தஸ்துகளை எல்லாம் உயர்த்தி கொடுக்க போகுது. அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய அந்தஸ்து ஒருபடி உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், நிறைய வழிகள் எல்லாம் பிறக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களும் அப்படிதாங்க. நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. ஏன்னா வியாபாரம் விற்பனை இதில் சிறந்த ஒரு முறையில் வந்து இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுலேயும் வந்து தாராளமாக நீங்கள் இறங்கலாம். ஏன்னா தொழிலும் உங்களுக்கு சிறப்பாகவே வந்து இருக்க போகுது. குடும்பமும் அப்படிதாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரம். குறிப்பாக பிள்ளைங்களால் நிறைய சந்தோஷங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அவங்க மூலியமாக சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு வந்து வரும். இந்த டைமில் உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆசை வந்து கிடைக்க போகுது. மேலும் குடும்பத்துக்காக பண வரவை நீங்கள் அதிகரிக்கிறதுல என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதிலெல்லாம் நல்ல ஒரு ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் அப்படிதான். சூப்பராக உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்க போகுது. நல்லா பயன்படுத்திக்கோங்க. புதுவிதமான முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு லாபம் இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாகவே இறங்கலாங்க. வியாபாரம் வந்து சிறப்பாகவே வந்து நடக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சவால்களும் வந்து இருக்குது. ஏன்னா குரு 2ல் இருக்கிறாரு. 2ல் இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளான பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும். அதாவது திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் இருக்கீங்கன்னா இப்போ வந்து அதற்கான முயற்சிகளில் வந்து அடியெடுத்து வைக்கலாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்களுடைய வீட்டில் அடுத்தடுத்து வந்து நிகழ ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து நடக்குங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் எதில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா வியாபாரத்தில் தாங்க. வியாபாரத்தினுடைய கணக்கு வழக்குகள்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கணக்கு வழக்கு பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து சரியாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பற்று வரவுகளை எல்லாம் கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. யாருக்கு எவ்வளோ கொடுக்குறோம், யார்கிட்ட எவ்வளோ வாங்குகிறோம், எப்படி செய்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து கணக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா வியாபாரம் செய்யும் பொழுது நம்ம வரவு செலவெல்லாம் வந்து சரியாக வச்சுருக்கணும். அப்போ தான் நமக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியும். சொல்லப்போனால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தாங்க உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளே நிறைய முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். ஏன்னா ஆட்சி பலம் பெற்ற கிரகமாக ராசி அதிபதி சுக்கிரனோட இருக்கிறாரு. அந்த ராசி அதிபதி சுக்கிரன் சனியினுடைய பார்வையோடு இருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் எதிர்பாராத வகையில் நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்கும். நல்ல விஷயங்கள் நிறையவே வந்து நடக்குங்க. இது இல்லாமல் ரொம்ப நாளாக தடைப்பட்டுட்டு வரக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் நடக்கிறதுக்கு இன்னுமே கூட டைம் எடுத்துக்கும். ரொம்ப கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இக்கட்டான ஒரு பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் இருக்குது. வீடு மாற்றம் வேணும், வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறப்பான நேரமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் அதெல்லாம் செய்யலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அரசு பணிக்காக தேர்வுகள் எழுதியிருக்கேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த ஒரு வேலைக்காக அப்படின்றவங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான டைம். ஏன்னா வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வேலைக்கான பணி நியமன ஆணைகள் கூட ஒரு சிலர்லாம் வந்து கிடைக்கப்பெறுவீங்க. ஸோ அது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அந்த விஷயம் வந்து நடந்திருக்கோ அதை பொறுத்து. ஸோ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் ஆர்டர் மட்டும்தான் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆர்டர் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. இல்லை நான் இப்போ தான் தேர்வு எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த தேர்வில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களானது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வந்து நடக்க இருக்குது. ஸோ ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே பழைய முதலீடுகள் மூலமாக கூட நீங்கள் நல்ல வருமானம் வந்து பார்ப்பீங்க. ஸோ வேறு இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு தொகை இப்போ கிடைக்கும். இன்கேஸ் நீங்கள் யார்ட்டையாவது பணம் வட்டிக்கு கூட கொடுத்துருக்கலாம், அதனுடைய வட்டி கூட கிடைக்காம இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிலேருந்து உதரி வருமானமாக உங்களுக்கு வட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லைனா திரும்பவும் உங்களுக்கு அமௌண்ட்டே கூட வந்து செட்டில் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதாக தாங்க நடக்குது. வருமானம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்திலேயே மகிழ்ச்சி அப்படின்றது நிறைந்திருக்கும். ஸோ எந்த ஒரு இடத்துல பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லை, நல்ல வேலை இருக்குது, நல்ல ஒரு கிரக அமைப்புகள் மூலமாக குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த இடத்துல மகிழ்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வேற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடி மாதம் வேற பிறந்துருச்சு. ஸோ இந்த மாதம் முழுக்கவே ஒரு நல்ல மாதம்தாங்க. அதுவும் குறிப்பாக பெண்களானவங்க வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்களை எல்லாம் வாங்குங்க, ரொம்ப நல்லது நடக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிள்ளைகள் வந்து மீண்டும் படிப்பில் வந்து நல்ல ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ இது நாள் வரைக்குமே அதில் இருக்கக்கூடிய ஆர்வம் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் இனி இந்த ஜூலை 31ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு ஆர்வம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த காலகட்டங்களில். வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த முயற்சிக்கான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக ஒரு சில பொருட்களை வாங்கணும் அப்படின்ற ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. புதுசாக செல்ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு மின்னணு சாதனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தவணை முறை திட்டத்திலேயாவது நீங்கள் ஏதாவது வந்து வாங்குவீங்க. கண்டிப்பாக வீட்டு மனை கூட இப்போல்லாம் தவணை முறை திட்டத்தில் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்ற நினைக்கிறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக அதுக்கும் நிறைய வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரித்து கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இன்னுமே நல்ல முயற்சிகளை தான் வந்து கொடுக்க இருக்குது. தோட்டம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக வாங்குவீங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது ஏதாவது ஒன்று நடக்கத்தாங்க போகுது. இன்சூரன்ஸ்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதோடைய பாலிசியினுடைய முதிர்வானது இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த முதிர்வு தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க போகுது. அடுத்தடுத்து நிகழக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே அப்படியே மாற்றி கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தினுடைய 31ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக இது எல்லாமே நடந்தே தீருங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. ஸோ ஜூலை 28க்கு அப்புறமா சுக்கிரன் மாறிடுவார். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை உறுதியாக வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம். இருந்தாலுமே கூட வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு எளிமையாக என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை, அதாவது இது வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளி இல்லையா? ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல வெள்ளி. ஆடி வெள்ளியில் சக்கரை பொங்கல் வைத்து யாராவது 4 பேர்த்துக்கு நீங்கள் தானம் பண்ணுங்கள். உங்களுடைய கைகளால் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்போதுமே எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரிங்க, அதை ரொம்ப வந்து ஆர்வத்தோடு வந்து பண்ணணும், நம்பிக்கையோடு வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து அதற்கான பலன்கள் நமக்கு முழுமையாக வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க இருக்குது. அதாவது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஜூலை மாதத்தினுடைய 31ஆம் தேதிக்குள்ளே இது மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிகழ இருக்குங்க.
ஸோ இன்னும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த அதிசயம் நிச்சயமாக நிகழ்கிறதுக்கான சான்ஸ் தான் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. கண்டிப்பாக வந்து பொறுமையாகவே இருங்க, நல்லதே நடக்கும். இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களில் நீங்கள் மாற்றங்களை பார்க்க போகிறீங்க. என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பற்றிலாம் முழுமையாக நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்திங்கன்னா தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.